திருமணத்திற்கே வரம் தேடும் நல்லுள்ளங்கள் கொண்ட அனைவருக்கும் நம்ம விநாயகா மேட்ரிமணி சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் நம்ம சேனலில் போடக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே இந்த தகவல்கள் அனைத்தும் பெண் வீட்டாரின் முழு சம்மதத்தோடே பதிவிடுகிறோம் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம சேனலில் வர வீடியோக்களை நீங்கள் பார்க்க முடியும் சரி வாங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் பதிவுகளை பற்றி பார்ப்போம் மனம் இவங்களுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா ரஞ்சினி இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தி ஒன்பது வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் உடையார் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு தனுசு ராசி மூலம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா டிகிரி வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமக்கள் வந்துட்டு வேலைக்கெலாம் எங்கேயும் போகலை இவங்க வந்துட்டு சொந்தமாக பேக்கரி ஷாப் வந்துட்டு வச்சு நடத்திட்டுருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமக்களுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா அல்லது மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவர் வந்துட்டு இப்போ ரீசண்டாக ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் இறந்துட்டதுனால இப்போதைக்கு இவங்க வந்துட்டு தான் எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் வாழ்ந்துகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு குழந்தைங்க அப்படின்ட்டு எதுவுமே கிடையாது அப்படிங்கிறதுனால மறு இந்த மணமகள் வந்துட்டு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க இவங்களுக்கு முதல் திருமணமாக இருந்தாலும் ஓகே தான் அப்படி இல்லைனாக்கா மறு திருமணமாக இருந்தாலும் ஓகே தான் ஆனால் ஏற்கனவே திருமணமாகி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது ஆனால் குழந்தைங்க வந்துட்டு கம்பல்சரி இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு ஆரம்பத்துலேருந்தே ரொம்பவே தனி கொடுத்தனம் வந்து ரொம்பவே தனிமேலே வாழ்ந்ததுனால கூட்டு குடும்பமாக வாழக்கூடிய ஒரு நல்ல வாழ்க்கை கிடச்சா அடுத்த மூர்த்தத்துலேயே திருமணத்தை உடனடியாக வச்சுக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய வசதின்னு பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு வந்துட்டு எல்லா வசதியுமே இவங்களுக்கு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு லவ் பண்ணி திருமணம் பண்ணிட்டு வந்ததுனால இன்னும் அவங்களுடைய அம்மா அப்பா கூடலாம் சேராமல் இப்போதைக்கு அவங்களுடைய பேக்கரி ஷாப்பை வந்துட்டு பார்த்துக்கிட்டு அது மூலியமாக வரக்கூடிய வருமானத்தை வச்சுக்கிட்டு ரொம்பவே சந்தோஷமாக வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுடைய ப்ரைவசி காரணமாக தான் இவங்க உடனடியாக மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க இந்த மனம் மணமகளுக்கு அப்பா அம்மா ரெண்டு பேருமே இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க கூட பிறந்தவங்கன்ட்டு யாருமே கிடையாது அப்படிங்கிறதுனால பூர்வீக சொத்து எல்லாத்துக்குமே சொத்துக்கள் அதிபதிக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஒரே வாரிசாக இவங்க இருக்கிறதுனால வீட்டுடைய மாப்பிள்ளையாக தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு இன்னைக்கு படிச்சிருக்கிறதுனால தன்னை மாதிரியே படித்த ஒரு ஸ்மார்ட்டான மணமகனுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு சொந்தமாக பேக்கரி ஷாப்பு இருக்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு தனியாக எங்கேயும் வேலைக்கு போகலாம் அவசியம் கிடையாது தன்னுடைய பேக்கரி ஷாப்பை பார்த்துட்டு தான் கூட கடைசி வரைக்கும் உண்மையான அன்போட சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சா போதும்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமக்களுடைய சொந்த ஊர் வந்துட்டு ஈரோடு பகுதியில் தான் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இப்போதைக்கு தான் பேக்கரி ஷாப் வச்சுட்டு ரொம்பவே சந்தோஷமா வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு மறுவாழ்வு கொடுக்க வந்துட்டு தென்னைமரியே ஒரு நல்ல ஒரு படிப்பு படிச்சுட்டு ஸ்மார்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல துணை கிடச்சா போதும்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு சுத்த ஜாதகம்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரெக்யூஸ்ட் பண்ணி கேட்டுருக்கிறதுனால இவங்களுடைய முகத்தை மட்டும் கொஞ்சமாக மறைச்சி போட்டிருக்கோம் நேரில் வந்து கேட்டாக்க மற்ற டீட்டெயில் எல்லாம் தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பர் அப்படின்னா மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அமுச்சு விட்டிங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு ஓகே அப்படின்னாக்க ஜாதகம் எல்லாம் ஒத்து போயிருந்ததுனா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா அமுதா இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பத்தி ரெண்டு வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் அகமுடையார் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு கும்ப ராசி அவிட்டம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா பிசிஏ வரைக்கும் படித்து முடிச்சுட்டு ஃபினான்ஸ் பிஸ்னஸ் வந்துட்டு சொந்தமாக எடுத்து பண்ணிட்டுருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு ஒருவேளை திருமணம் பண்ணுற பண்ணக்கூடிய இஷ்டம் இல்லைனாக்கா லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்பில் பழகக்கூடிய ஒரு நல்ல ஆண் துணை கிடைச்சா கூட போதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இப்போதைக்கு இவங்க வந்துட்டு ஒரே ஒரு பொண்ணு தான் அவங்களையும் கட்டி கொடுத்துறதுனால தனிமேல்தான் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க கடைசி வரைக்கும் தான் கூட சந்தோஷமா வந்து தனக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஆண்துணை கிடைச்சாவே போதும்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க வந்துட்டு தருமபுரி பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பர் இல்லைன்னா மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையை அமுச்சி விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடும் உங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா பிரபாவதி இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தி ரெண்டு வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் நாடார் உட்பிரிவி சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு விருச்சக ராசி கேட்டை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா ப்ளஸ் டூ வரைக்கும் தான் படித்து முடிச்சுட்டு இவங்க ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இப்போதைக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க ஏன்னா இவங்க முதல் திருமணம் பண்ணி இளம் இதிலேயே தன்னுடைய கணவரை இழந்துட்டு விடவாக இருந்ததுனால தன்னுடைய ஊர்லேயே கிராம கிராம ஆஃபீஸில் வந்துட்டு ஒரு கவர்மெண்ட் வேலை வந்துட்டு போட்டு கொடுத்துருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய வசதின்னு பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க ஒரு நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த மணமகள் தான் அப்படிங்கிறதுனால தன்மறியே ஒரு நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த மணமகன் கிடைச்சா போதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்க வந்துட்டு மதுரையில் தான் இப்போதைக்கு வசிக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய உயரம்னு பார்த்துட்டிங்கன்னா அஞ்சடி எட்டகளும் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க நல்லா சிவப்பாக இருக்கிறதுனால தனக தன்னமரியே நல்ல ஒரு கலராக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மணமகன் கிடைச்சா போதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்க வந்துட்டு அதிகம் படிக்காதனால தன்னமரியே படிப்பறிவு இல்லைனாலும் பரவாயில்ல ஏதோ ஒரு வேலைக்கு போய்ட்டு மாதம் ஒரு பத்துலேருந்து ரூபாய் சம்பளம் வாங்கினா கூட போதும் ஆனால் ஏதோ ஒரு வேலைக்கு போகக்கூடிய ஒரு நல்ல பொறுப்பான மணமகன் தான் தேவைன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு தன்னுடைய ஜாதியிலேயே கிடைச்சா சந்தோஷம் அப்படி இல்லைனாக்கா உட்பிரிவு எதுவாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்கிறாங்க வயது வந்துட்டு முப்பத்தஞ்சு வயதுலேருந்து ஒரு ஐம்பது வயது முடிய இருக்கக்கூடிய ஒரு நல்ல பண்பான அன்பான கணவர் தேவைன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு மற்றபடி வேற மணமகன்டேருந்து பெருசாக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்களுடைய கணவர் வந்துட்டு மதிப்பழக்கத்துக்கு அடிமையாகி அடிக்கடி இவங்களுடைய வீட்டில் சண்டை வந்துட்டதுனால இவங்களுக்கு மதுப்பழக்கம் வந்துட்டு கண்டிப்பாக இருக்கக்கூடிய மணமகன் வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிருக்கிறாங்க மற்றபடி வேற எதுவும் பெருசாக ரெக்யூஸ்டாக மணமகள் சைட்லேருந்து எதிர்பார்ப்பு கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு இவங்க அம்மா வீடு போட்ட நகை வந்துட்டு ஒரு பதினஞ்சு பவுன் வந்துட்டு நகை சொந்தமாக வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிற மணமகனுக்கு வந்துட்டு அஞ்சு பவுன் நகையும் ஒரு வண்டி வந்துட்டு பிரசன்ட் பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு இன்னைக்கு கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கிறதுனால மாதம் வந்துட்டு ஒரு இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு ஒரே ஒரு பெண் பிள்ளை தான் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமக்களுக்கு வாழ்க்கை கொடுக்க போகிறவருக்கு வந்துட்டு ஏற்கனவே திருமணமாகி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது குழந்தைங்க எதுவும் இல்லாமல் இருந்தால் பெட்டராக இருக்குங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமக்களுக்கு வந்துட்டு வரக்கூடிய கணவர் வந்துட்டு தன்னுடைய அப்பா மாதிரியும் அம்மா மாதிரியும் ரொம்பவே பாசமாக பார்த்துக்கக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சா சொல்லாங்க இவங்களுக்கு முதல் திருமணம் பண்ணப்பயே கூட்டு குடும்பத்தில் வசித்து அடிக்கடி சண்டை வந்து விலகுனதுனால இவங்க வந்துட்டு தனி கொடுத்தனும் போகிறது பெட்டராக மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க மற்றபடி மணமகன் சைட்லேருந்து பெரிய எதிர்பார்ப்பு எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க ஏழை மணமகனாக இருந்தாலும் பரவாயில்ல தன்னம்பரிய ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டு மாத சம்பளம்னு வருமானம் வரக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சா போதும்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரெக்யூஸ்ட் பண்ணி கேட்டுருக்கறதுனால தான் இவங்களுடைய ப்ரைவசி காரணமாக இவங்களுடைய முகத்தை மட்டும் கொஞ்சமாக மறைச்சி போட்டிருக்கோம் நேரில் வந்து கேட்கும்போது இன்னும் வரதட்சணை பற்றிலாம் பேசிட்டு மற்ற டீட்டெயிலையும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய முழு தகவல் மற்றும் ஜாதகம் எல்லாத்தையும் நம்ம ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடும் உங்களை பிடிச்சிருந்து ஜாதகம் எல்லாம் ஒத்து போனதுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க